நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இங்க இருக்கிற எல்லாரும் கவனிக்கணும். பிள்ளாய், உன் தந்தை தந்த பயிற்சியை கடைபிடி, உன் தாய் கற்பிப்பதை தள்ளிவிடாதே. கை தட்டுங்க பாப்போம். அப்ப அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரெண்டு பொறுப்பு இருக்கு. சொல்லுங்க, என்ன இருக்கு? அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன இருக்கு? ஏங்க சொல்லுங்க, அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன இருக்கு? ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. Praise the Lord. கைகளை வச்சு சொல்லுங்க அல்லேலூயா. அப்பா என்ன செய்யணுமா? என்ன போட்டிருக்கு? தந்தையின் நற்பயிற்சியை அப்பா வந்து பிள்ளைக்கு நற்பயிற்சி கொடுக்கணும். இன்னைக்கெல்லாம் அப்பா மாதிரி எப்படி பயிற்சி கொடுக்காங்க? Praise the Lord. இன்னைக்கு என் தகப்பன்றது நான் இதை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுன்னா என்னன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு சரக்கு சேர்க்கணும், எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணி சேர்க்கணும்னு ஒருத்தன் சொல்றான். Praise the Lord. தம்பி, உங்க அப்பாட்ட இருந்து என்னப்பா படிச்சுக்கிட்ட அப்படின்னா, போதையை படிச்சுக்கிட்டான், ஆபாசத்தை படிச்சுக்கிட்டான், கெட்ட வார்த்தை போடுறதை படிக்கிறான், யாரை மிதிக்கலாம், யாரை கழுத்தை அறுக்கலாம், இதெல்லாம் படிக்கிறான். ஆனா bible சொல்லுது, உன் தந்தைகிட்ட இருந்து நற்பயிற்சியை கடைபிடிக்கணுமா. உன் அப்பா உனக்கு பயிற்சி கொடுக்கணும். எப்படி? ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போறதுக்கு பயிற்சி கொடுக்கணும். இங்க இருக்கிற அக்காக்கள், இங்க இருக்கிற அம்மாக்கள், உன் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்? என்ன போட்டிருக்குமா? உன் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்? வாசிச்சிக்கிறோம். உன் பிள்ளை, உன் தா உன் பிள்ளை, அதான் உன் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்? தாயின் உன் தாய் கற்பிப்பதை. அப்ப மகளுக்கோ மகனுக்கோ அம்மா என்ன செய்யணும்? கற்பிக்கணும், சொல்லி கொடுக்கணும். உட்கார்றதா, எந்திக்கிறதா, பழகுறதா, பேசுறதா, தொடுறதா, வாங்குறதா, எதுவோ எல்லாத்தையுமே என்ன செய்யணும்? அம்மா சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய அம்மாக்களுக்கு பிள்ளைங்க மேல என்ன இல்லை? பொறுப்பே இல்லை. Praise the Lord. இன்னைக்கு பாருங்க, கையில செல்போன். நேற்று நீங்க தப்பா எடுத்துக்கிடாங்க. இன்னைக்கு நேற்று எனக்கு ஒரு சகோதரி ஃபோன் பண்றாங்க காலையில. அந்த இருக்கு பின்னாலதான் அந்த சகோதரி இருக்காங்க, போய் கேட்டு பாருங்க. ரெண்டரை வயசு கண்ணில் கேன்சர், கண்ணை எடுக்கணுங்காங்க. ரெண்டரை வயசு பொம்பளை பிள்ளைக்கு கண்ணில் கேன்சரு, கண்ணை வெளியே எடுக்க, கண்ணை எடுக்கணும். வெளியே எடுக்கணும் என்ன? கண்ணு இந்த குழந்தைக்கு அப்புறம் இருக்காது. ஏன் கொஞ்சமாவது இன்னைக்கு பாருங்க, இங்க நீ வந்துட்டு போறது முக்கியம் கிடையாது. நீ வா வராம போ, அது உன் விருப்பம். ஆனா அவன் சொல்றேன், உன் சொந்த பிள்ளைக்கு விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிய, உன் பிள்ளைய கொன்னுக்கிட்டு இருக்கிய பாதை பத்தி செல்போனை கொடுக்கறல்ல உன் பிள்ளைக்கு. நம்மளே தூங்கிக்கிட்டு எந்திரிக்கும், நம்மளே இந்த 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 பவர் நம்ம கண்ணுக்கே என்ன செய்யுது? பாதிப்பை உண்டாக்குதுன்னா, பிறந்த பிள்ளைக்கு முன்னால கூட இப்படி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கியே, நீ நல்லா இருப்பியா?
எனக்கு உண்மையிலே அவ சொன்னதுல இருந்து ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு ரெண்டரை வயசுல இந்த ஒரு குழந்தை கண்ணுல கேன்சர் வந்து அந்த பெண் பெண் பிள்ளை கண் பிடுங்கப்படும் என்றால், எடுக்கப்படும் என்றால் அந்த பிள்ளையோட எதிர்காலத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு. நீங்க போங்க, ஏங்க நீங்க பாக்க, நீங்க இன்னைக்கு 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 எதுவுமே தெரியாதுன்னு எவனுமே சொல்ல முடியாது. நீ பாக்குற அதே யூடியூப்ல போய் பாரு, ஒரு குழந்தைக்கு கண், ஒரு குழந்தை கையில செல்போன் கொடுத்தா என்ன ஆகும்? நமக்கு அதெல்லாம் தெரியாது. எப்படி மெகந்தி போடுவது, இதையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கா பாதி பேர். எப்படி போடுவது, அது போடு, கிழவி எப்படி குமரியாவது. உன் பிள்ளைக்கு செல்போன் கொடுத்தா என்ன ஆகும்னு அங்கே எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எழுதிருக்கான். நல்லா போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாரு. ரெண்டரை வயது குழந்தை, எனக்கு திரும்ப உங்களுக்கு அதை உங்களுக்கு சிந்திக்க சொல்றேன். ரெண்டரை வயது குழந்தை அந்த பிள்ளை ஒண்ணு கேட்கும்ல, ஏமா நான் உனக்கு என்னமா பாவம் பண்ணேன்? நான் சோறு நிலாவை காம, நீ எங்க உங்க ஆத்தா எப்படி சோறு ஓட்டுனா, சோறு எப்படி ஊட்டினா உனக்கு? வானத்தை காமிச்சா, பறவை காமிச்சா, காக்கா காமிச்சா, கிளியை காமிச்சா, அந்த மாமாவை வரல சொல்லி கொடுத்தாங்கல்ல. ஏ சோத்தை அப்படித்தானே ஊட்டினா, சோத்தை உங்க அம்மா அப்படித்தானே ஊட்டினா, நீ எப்படி ஊட்டின? இப்படியே அந்த ஆகாரம் உள்ள போய் சேருமா தெரியுமா உங்களுக்கு? அந்த ஆகாரம் அந்த குழந்தையோட சரீரத்துல போய் என்ன செய்யாது? சேராது. செரிமான சக்தி வராது, அந்த பிள்ளை ஹெல்த் வராது. bible சொல்லுகிறது, உன் தந்தை உனக்கு பயிற்சி கொடுக்கணும், உன் தாய் உனக்கு கற்பிக்கணும். உங்க அம்மா உனக்கு கற்பிக்கிறத நீ கேளு. நீ உன் பிள்ளை கேட்குதோ கேளோ கேட்கலையோ சொல்லு. பத்து ஐம்பது பத்து வருஷம் கழிச்சு அவன் சொல்லுவான், நல்ல வேளை எங்க அம்மா சொன்னா. ஒருவேளை அவன் செய்யாம போனா கூட அவன் அன்னைக்கும் சொல்லுவான், எங்க அம்மா சொன்னா நான் தான் என்ன செய்யல. ஆனா மாத்தி சொல்லிடக்கூடாது. பாதவத்தி சொல்லாம இப்படி எனக்கு கொண்டுபிட்டியேன்னு அவன் சொல்லக்கூடாது.